விருத்தாசலம் அருகே புத்தாண்டு கொண்டாட்ட விழாவில் பாமக நிர்வாகியின் மகன் தலித் இளைஞரை கத்தியால் குத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த பெருவரப்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் சிவகுமார். பொறியாளரான இவர் கிராம பொதுமக்களுடன் இணைந்து 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாடியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குறித்த பாடல்கள் இசைக்கப்பட்டது. அப்போது அந்த வழியாக வந்த அதே கிராமத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் கிளை செயலாளராக உள்ள ஜெயக்குமார் என்பவரின் மகன் சாதிய பாடல்களை போடக்கூடாது என்று கூறியுள்ளார். அதோடு அங்கிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி கம்பத்தினை காலால் எட்டி உதைத்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு இருந்தவர்கள் கலவரத்தை கட்டுப்படுத்தி கலைத்து விட்டனர். பின்னர் வழக்கம் போல காலை விடிந்த பிறகு இயற்கை உபாதை கழிக்க வந்த சிவகுமாரை பாட்டாளி மக்கள் கட்சியின் கிளை செயலாளர் ஜெயக்குமார், அவரது மகன் விக்ரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் சுற்றி வளைத்து கத்தியால் குத்தி தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த சிவகுமார் இரத்த வெள்ளத்தில் அங்கேயே சரிந்துள்ளார். அக்கம் பக்கத்தினர் சிவகுமாரை மீட்டு விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
சிவகுமாரை கத்தியால் குத்தியிருக்கிறான். அவன் திடீரென்று இப்படி திரும்பியவுடன் ஒன் சைடாக கையில் பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட கொலைவெறி தாக்குதலை நடத்திய ஜெயக்குமாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். கத்தியால் குத்திய விக்ரமனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இரண்டு பேரையும் உடனடியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தில் இப்படிப்பட்ட ஒரு சாதிய கலவரத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். பெருவரப்பூர் சிறுவரப்பூர் என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிகுடி மக்கள் மிக சிறுபான்மையாக வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதி இப்போது இந்த பிரச்சனை ஆனவுடன் சிறுவரப்பூர் கிராமமாக இருந்தாலும் பெருவரப்பூர், சிறுகோட்டுமலை, பெருகோட்டுமலை, பெருந்துறை போன்ற கிராமங்களில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சாதி வெறியுடன் கலவரம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே காவல்துறை உடனடியாக அந்த கிராமங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். 21ஆம் நூற்றாண்டிலும் இப்படிப்பட்ட சாதி வெறியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக கேவலமாக உள்ளது. சனாதனவாதிகளும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் சாதி கலவரங்களை மூட்டி மத கலவரங்களை மூட்டி இங்கே அரசியல் லாபம் தேட நினைக்கிறார்கள். மிக கேவலமாக இருக்கிறது. வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் இதை கண்டிக்கின்றோம். நேற்று நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த கைதும் இல்லை, எந்த கைது நடவடிக்கையும் இதுவரை இல்லை. எனவே நானும் நம்முடைய கட்சியின் பொறுப்பாளர்களும் மண்டல துணைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் வந்து இப்போது பாதிக்கப்பட்ட அந்த சிவகுமாரை மருத்துவமனையில் சென்று பார்த்தோம். அவன் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறான். அவன் மட்டும் ஒரு நிமிடம் இப்படி திரும்பவில்லை என்றால் அவன் இப்போது பிணமாகத்தான் இருந்திருப்பான்.
இது பற்றி தகவல் அறிந்து வந்த கம்மாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் கத்திக்குத்து ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிவகுமாரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் BR Neethivallal தலைமையில் மண்டல துணை செயலாளர் 5000, ஒன்றிய துணை செயலாளர் சிறுவரப்பூர் குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் நேரில் வந்து ஆறுதல் கூறினர். மேலும் கத்தியால் குத்திய நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.